இது பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கான நவம்பர் மாத பலன்கள். உங்களோட கிரகநிலைகளை பார்க்கும்போது ஒரு மாதிரி கலவையாக தான் இருக்குது. ஏன்னா உங்களோட ராசியிலே சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. கடன்கள் வாங்கி தான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிரக பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. 2ஆம் இடத்துல சூரியனும், 3ஆம் இடத்துல செவ்வாயும் புதனும், 6ஆம் இடத்துல சந்திரன் ராகு. சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி வராரு. 7ஆம் இடத்துல சனி பகவான், அதே நேரத்தில் 11ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருக்கிறதும், 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் நடுநிலைமையான மாதமாக தான் இருக்கும். வரவும் செலவும் இருக்கும். நன்மையும் சந்தோஷமும், நன்மையும் பிரச்சனைகளும் இருக்கும். சந்தோஷமும் வருத்தங்களும் கவலைகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மாதத்தை தெளிவாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு 6 கிரக பெயர்ச்சிகள் உங்களோட ராசிக்கு என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 2ஆம் தேதி துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிற சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கொட்டி கொடுக்கலாம். வரவும் நல்லா இருக்கும். புதன் பார்த்தீங்கன்னா வக்கரகதி அடைகிறாரு நவம்பர் 10ஆம் தேதி. குரு பார்த்தீங்கன்னா அதிசாரா குருவாக இருக்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியிலேருந்து உற்சாகம் தரக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் 28ஆம் தேதி. மறுபடியும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நவம்பர் 26ஆம் தேதி துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. இதனால பல மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தோஷமும் திருப்தியும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சுட்டு இருந்த விஷயங்கள் நல்ல ஒரு பலன் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் இந்த மாதம் உகந்ததாக இருக்குது. லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். மனசில் குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் தெளிவாக்க வேண்டியது அவசியம். வீட்டில் அமைதியாக இருந்து உறவினர்கள்கிட்டய நல்ல ஒரு இணைப்பையும் புரிதலையும் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு மாதமாக இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் இல்லைன்னா புதிய முயற்சிக்கான தீர்மானத்தை எடுக்கக்கூடிய மாதம். மாதம் கடைசியில் நல்ல ஒரு உங்கள் முயற்சிக்கு நல்ல ஒரு பலனும் பாராட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை பயன்படுத்த வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட இவ்வளோ நாள் நீங்கள் செஞ்ச கடின உழைப்புக்கும் கடின பழைய உழைப்புகளுக்கும் சரியான மதிப்பு மரியாதை ஏற்படுற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளோட நம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்ல ஒரு பலனை தரும். இந்த மாதம் பொறுத்தளவுக்கு நீங்கள் தன்னிச்சையாக பண்ணுறதை விட அடுத்தவங்கள ஆதரவோடு செய்யும் போது அது உங்களுக்கு ஒரு வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு பலனும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் இல்லைன்னா திட்டங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்த நல்லாவே இருக்கும். மாதத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வாய்ப்பு ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்துங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மெல்ல மெல்ல தான் உயரும். தேவையில்லாத செலவுகளை குறைச்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சில பொறுப்புகள் காரணமால செலவுகள் இருக்கும். சுப செலவுகளும் இருக்குது. குடும்ப தேவைக்கான செலவுகள் இருந்தாலும் பணத்தை பொறுத்தளவுக்கு சமநிலையில் வச்சுக்கிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். சேமிப்பை செய்கிறது, சேமிப்பை தவிர்க்காமல் மாதத்தை கொண்டு போகிறது நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து இல்லைன்னா முதலீட்டில் நன்மை கிடைக்கிற மாதிரி இருக்குது. மாத கடைசியில் திடீர் வருமானம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பும் புரிதலும் அதிகப்படுத்துறதுக்கு வேண்டிய மாதமாக இருக்குது. தனக்கூட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீக்க வேண்டிய மாதம். சில சமாதானம் குடும்ப உறவுகளுக்குள்ள அதிகமாக தேவைப்படுது. உறவினர்கள் கூட பழைய பிணக்குகளும் பழைய பிரச்சனைகளும் முடிவுக்கு வர வாய்ப்பாக இருக்குது. நண்பர்கள் வழியாக ஒரு சில முக்கிய சந்திப்பு இல்லைன்னா நிகழ்வு ஏற்படும். உறவுகள் காதலுக்குள்ள நல்ல நம்பிக்கையும் நேர்மையும் வெளிப்படுத்தி மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இந்த மாதத்தை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மாதத்தோட தொடக்கத்தில் சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். மன அழுத்தம் ஏற்படும். அது கிரக சந்திரனோட தினசரி மாற்றங்களால் மனசை ஒருநிலைப்படுத்தி ஓய்வாக இருந்து மகிழ்ச்சியாக மாதத்தை கொண்டு போகிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதோ இல்லைன்னா நடைப்பயிற்சி செய்கிறது உங்களை புத்துணர்ச்சியாக வச்சுக்க இந்த மாதத்தில் அவசியமாக தேவைப்படுது. கொஞ்சம் சீராகலாம், எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் இல்லை. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் செலவுகள், ஆரோக்கியம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு மாதம் முழுக்க உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். அடுத்தவங்க கூட கலந்து ஆலோசிங்க, பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர பாருங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை நீங்களே ஒதுக்கிக்கிட்டு கொண்டு போகாமல் கூட்டு முயற்சி இந்த மாதம் கன்னிராசிக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணம் வருதுன்ட்டு ஒதுங்கிறாதீங்க, அது உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியதும் சில விஷயங்களில் குடும்பத்தில் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.